Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் தெரிஞ்சுக்க போகிறேன். அதாவது வாக்காளர் கணக்கீட்டு படிவம் கொடுக்கறதுக்கு அடுத்த 3 நாட்கள் மட்டுமே இருக்குது. இப்படி கொடுத்தவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த SIR form கொடுத்தவங்க அடுத்தது என்ன பண்ணணும், இப்படி அப்ரூவ்டுன்னு வந்திருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வரை வாக்காளர் பட்டியலில் பெயர் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உடனடியாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா இவர்களோட பெயர்கள்லாம் நீக்கம் பண்ணியிருக்கிறோம். மொத்தம் ஒரு 70 லட்சத்திற்கு மேற்பட்டவரோட பெயர் நீக்கம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றின கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இதில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகம், கேரளம் உட்பட 12 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்த SIR, அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு, அதாவது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நவம்பர் 4ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் இது இம்பிள்ட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கான ரிவிஷன் டேட் எல்லாமே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 30/11/2025 அன்னைக்கு ஒரு ப்ரெஸ் நோட்ஸ் வந்தது. அதாவது எனுமரேஷன் பீரியட் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி 4 டிசம்பர்ல இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா 11 டிசம்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா அடுத்த 3 நாட்கள், இன்றைக்கி 9ஆம் தேதி, 10, 11 இந்த 3 நாட்கள் தான் இருக்குது. இந்த 3 நாட்களுக்குள்ளே நீங்கள் வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை நீங்கள் திருப்பி கொடுக்கணும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பிஎல்ஓட்ட திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பிஎல்ஓ வந்து அதை ஆன்லைன் மூலமாக அந்த ECNI net அப்படிங்கிற அப்ளிகேஷனுக்குள்ளே அவங்க அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா அதுக்கான updation and control table preparation of the draft roll பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி வரைக்கும் அவங்க அந்த டேபிள் வந்து கிரியேட் பண்ணுவாங்க. அது போக பார்த்தீங்கன்னா வரை வாக்காளர் பட்டியல் எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா 16/12/2025 அன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஃபார்ம்ஸை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் பார்த்தோம். ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு புதிய தகவலாக வந்திருக்கு. அதாவது ஃபார்ம் 6 யூஸ் பண்ணி டிசம்பர் 9ஆம் தேதியான இன்னையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம் வரைக்கும், அதாவது அடுத்த மாதம் ஜனவரி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஃபார்ம் 6 யூஸ் பண்ணி புதுசாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி போர்ட்டல் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ அதையும் நம்ம பார்த்துருவோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ அடுத்த 3 நாட்களுக்குள்ளே நீங்கள் அந்த SIR form வாங்கியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அதை சப்மிட் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் இது வரைக்கும் அந்த SIR form வாங்கவே இல்லை அப்படின்னாலும் ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ணுங்கள். ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ணிவிட்டு அதை பிஎல்ஓட்டு சொல்லுங்கள். பிஎல்ஓ வந்து மறுபடியும் அவங்க உங்களோட ஃபார்மை ஃபில் பண்ணி அவங்களே பூர்த்தி செஞ்சுருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஆன்லைன் மூலமாக வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்களா, உங்களுக்கு அப்ரூவல் ஆச்சா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு அதையும் நம்ம பார்த்துருவோம். கண்டிப்பாக நீங்கள் இதை செக் பண்ணியே ஆகணும். என்ன ரீசன்னா அடுத்த 3 நாட்களில் நீங்கள் சப்போஸ் இந்த மாதிரி பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் மறுபடியும் ஃபார்ம் 6 யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் புதுசாக ஓட்டர் ஐடிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும். அதை வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் பிப்ரவரியில் உங்களுக்கு ஓட்டு இருக்குமா இருக்காதான்னு தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோ கஷ்டமான வேலைகளை நீங்கள் பார்க்க வேணாம். இந்த 3 நாட்களில் இந்த வேலை செஞ்சீங்கன்னா மட்டும் போதும். இந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம் நம்மளோட சேனலில். நீங்கள் போயிட்டு அதை பார்த்துக்கலாம். ஸோ பிளேலிஸ்ட்டில் ஓட்டர்ஸ் அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஒரு கிளாரிஃபை தெரிஞ்சிடும். ஓகேங்களா? 9, 10, 11 இந்த 3 நாட்கள் மட்டும்தான் இருக்குது. ஸோ 5:45, அதாவது 11ஆம் தேதி 5:45 வரைக்கும் தான் இதை நீங்கள் பண்ண முடியும் ஆஃப்லைனில். ஆன்லைனில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நைட் வரைக்கும் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போது அதை எப்படி ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஓட்டர்ஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். voters.ec.gov.in அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த பேஜுக்கு வந்துருங்க. இந்த பேஜ் வந்ததுமே இது கண்டிப்பாக லாகின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நார்மல் இதை ஹோம் பேஜ். இதில் நீங்கள் போயிட்டு special intensive revision fill enumeration ஃபார்ம்னு இருக்கும். ஸோ நீங்கள் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் சைன்இன் பண்ணணும், சைன்அப் பண்ணணும். சைன்அப் பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து சில டீட்டெயில்ஸ் மட்டும் நீங்கள் உங்களோட mobile number, email address, captcha கொடுத்து கண்டினியூ கொடுத்து ஓடிபி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஆல்ரெடி இதில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னா லாகின் அப்படின்னு கொடுத்துருங்க. லாகின் கொடுத்து உங்களோட மொபைல் நம்பர், கேப்சா கொடுத்து ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஓடிபி எல்லாமே போட்டு என்டர் பண்ணி உள்ளே வந்தாச்சு, லாகின் பண்ணியாச்சு. மேலேயே பார்த்தீங்கன்னா என்னோட நேம் எல்லாமே வந்துடும். நீங்கள் பண்ணிங்கனாலும் அன்டிஃபைட்னு வரும், இல்லைனா உங்களோட நேம் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போது நான் இந்த பேஜுக்கு வந்தாச்சு. இதில் ஃபில் எனுமரேஷன் இருக்குது, எனுமரேஷன் கொடுத்துருங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆன்லைன் மூலமாக அவங்க நம்மளோட ஃபார்மை வந்து அப்லோட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அப்லோட் பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் அப்லோட் பண்ணல அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி இதை பார்த்தாங்க. இதில் நம்மளோட ஸ்டேட், அதாவது அந்த 12 ஸ்டேட்டும் SIR இப்போ திருத்தம் கொண்டு வந்தாங்கல்ல 2025 to 26, அதில் நம்மளோட மாநிலம் ஏதோ அந்த மாநிலத்தை செலக்ட் பண்ணிக்கிறோம். செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட எபிக் நம்பர், அதாவது உங்களோட ஓட்டர் ஐடி நம்பரை நீங்கள் இங்கே என்டர் பண்ணணும். ஸோ கொடுத்துருக்கக்கூடிய அந்த நம்பரை நீங்கள் அப்படியே பார்த்து என்டர் பண்ணிக்கங்க. கொடுத்துட்டு சர்ச் அப்படின்னு இருக்குது, சர்ச் கொடுத்துறேன். சர்ச் கொடுத்து your form has been already submitted for more details contact your BLO. So இந்த மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகேங்களா? So your form has been already submitted அப்படின்னு வந்துருச்சு. ஸோ உங்கள் ஃபார்ம் வந்து ஆல்ரெடி இந்த ஓட்டர்ஸ் சர்வீஸ் போர்ட்டலில் அவங்க அப்லோட் பண்ணியாச்சு. இந்திய தேர்தல் ஆணையம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட வெப்சைட்டில் சப்மிட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? பிஎல்ஓ வந்து சப்மிட் பண்ணியாச்சு. ஸோ அதனால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சப்போஸ் இங்கே வந்து சப்மிட் பண்ணலை, ப்ரீஃபில்டு இன்ஃபர்மேஷன் இந்த மாதிரிலாம் வருது அப்படின்னா, மாதிரி உங்களுக்கு சப்மிட் பண்ணலை, ப்ரீஃபில்டு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே, உங்களோட பேர், உங்களோட ஓட்டர் ஐடி நம்பரு, அது போக உங்களோட பார்ட் நேமு, இது எல்லாமே, உங்களோட சீரியல் நம்பர், எந்த ஊர், இது எல்லாமே வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை சப்மிட் பண்ணி ஆகணும். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் கம்பல்சரி இந்த 3 நாட்களுக்குள்ளே பண்ணி ஆகணும். பண்ணிங்கன்னா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரைவாக்காளர் பட்டியலில் வரக்கூடிய டிசம்பர் 16ஆம் தேதி வரக்கூடிய வரைவாக்காளர் பட்டியலில் உங்களோட பெயர் வரும். சரிங்களா? ஸோ இதுலேயே அடுத்த இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா 77 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட வாய்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வரைவாக்காளர் பட்டியலில் சென்னையில் 10.40 லட்சம் வாக்காளர் உட்பட தமிழகத்தில் 77.52 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட வாய்ப்பு அப்படிங்கிறாங்க. அதாவது இறந்தவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இறந்தவங்களோட பேரை நீக்காமல் 25 லட்சம் பேர் வந்து இருந்திருக்காங்க. கண்டறிய முடியாதவர், அதாவது அவங்களோட இன்ஃபர்மேஷனே தெரியல, டீட்டெயில்ஸே கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது பிஎல்ஓ மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபார்ம் SIR form கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபார்மை கொடுத்துமே அவங்க வாங்கிக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது ஒரு 8.95 லட்சம் பேர். நிரந்தரமாக இடமாற்றம் செஞ்சவங்க பார்த்தீங்கன்னா இடமாற்றம் செஞ்சு, அதாவது இங்கே ஒரு ஃபார்ம் வச்சுருப்பாங்க, வேற ஒரு பக்கம் ஃபார்ம் வச்சுருப்பாங்க. அதாவது இங்கேயும் ஓட்டிருக்கு அங்கேயும் ஓட்டிருக்கும். ஸோ ஏதாவது ஒரு பக்கம் தான் போடுவாங்க. பட் அதை கணக்கு காட்டிகிட்டு இருந்திருக்காங்க இவ்வளோ வருஷமாக. ஓகேங்களா? அது அப்படி பார்த்தீங்க அப்படின்னா 39.27 லட்சம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மொத்தம் 77 லட்சம் பேர், 78 லட்சம் அரௌண்டாக 78 லட்சம் பேர்கள் தமிழகத்தில் நீக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா எக்ஸஸாக இருந்தது, ப்ளஸ் அவங்கள ஐடென்டிஃபை பண்ண முடியல, ப்ளஸ் பிளேஸ் ஆஃப் ட்ரான்ஸ்ஃபர், இந்த மாதிரி ரீசன் மட்டும்தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீக்கிடுவாங்க. வரை வாக்காளர் பட்டியலில் இந்த 78 லட்சம் பேர் வராது. ஸோ அதுபோக இறந்த வாக்காளர்கள், ஊரில் இல்லாதவர்கள் பெயர்கள் டிசம்பர் 11க்குள் நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஎல்ஓக்களுக்கு தேர்தல் ஆணையம் தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளது. பிஎல்ஓக்கள் தரவுகளை பதிவேற்றும் போது மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும் எனவும் இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது அப்படிங்கிறாங்க. ஸோ அது போக இப்போ வந்த நியூஸ் படி என்ன அப்படின்னா, நேற்று நைட்டு வந்த நியூஸ் படி, ஸோ நீங்கள் ஃபார்ம் 6 யூஸ் பண்ணி நீங்கள் புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டர் ஐடிக்கு விண்ணப்பிக்கலாம். அதாவது இப்போது புதுசாக, அதாவது ஓட்டர் ஐடிக்கு இது வரைக்கும் அப்ளை பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்கெல்லாம் அப்ளை பண்ணலாம். ஃபார்ம் 6 யூஸ் பண்ணி ஆன்லைன் போர்ட்டல் மூலமாக அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு சூப்பரான அப்டேட். ஸோ உங்களுக்கு சப்போஸ் ஓட்டே வரல, இந்த SIR ஃபார்மே வரல அப்படிங்கிற பட்சத்துலையும் நீங்கள் வந்து புதுசாக வந்து ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கான வெப்சைட்ஸும் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் voters.eci.gov.in அப்படிங்கிற அந்த இணையதளம் தான். ஸோ நம்ம இதுக்கு அடுத்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி புதுசாக வந்து ஃபார்ம் 6 யூஸ் பண்ணி நம்ம ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணுறது, கரெக்ஷன் பண்ணுறது எல்லாமே பார்க்கலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களை.